பாட்டியம்மா ஏன் வரல? நான் தான் எங்க வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டு இருந்தேன்ல, ஏன் வரல?
அது ஒன்றும் இல்லைம்மா, கவிதா வந்து வீட்டிலே வந்து அழைச்சிட்டு போயிடுச்சு. சரி விடு, நாளைக்கு குழம்பு சூடு பண்ணி வச்சா வந்து சாப்பிட்டுக்கிறேன். இன்னைக்கே சாப்பிடணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை தானே?
சரி பாட்டி, அப்படிதான் வாங்க.
சரி அது போகட்டும். ஏம்மா சப்புனுக்கிற? மூஞ்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது, என்னாச்சு பார்வதி?
அது எது கேக்குறீங்க பாட்டி, இன்னைக்கு சனிக்கிழமை சாமி கும்பிடணும்னு சொல்லி எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி அனுப்புனேன் பார்த்துக்கோங்க. அவர் காலையில போனவர் இன்னும் வரவே இல்லை, எங்க இருக்கிறாருன்னு தெரியல. சரி அதுக்கு தான் எங்கேயாவது இருக்கிறாரான்னு தேடிட்டு வந்தேன் பாட்டி.
சரி விடுமா, எங்க இருந்தாலும் வந்துருவான், எங்க போயிடுவான் சொல்லு.
பூமாரி வயிற்றுல இருக்கும் போது வந்தது பாட்டி. இப்ப பூமாரிக்கு பதினோரு வருஷம் ஆகுது. ஆனா இன்னும் இந்த மனுஷன் ஒத்த ரூபாய் சம்பாரிச்சுட்டு வந்து கொடுத்த பாடவே இல்லை. நான் ஏதோ இந்த மாடு கோழி ஏதோ இருக்கிறது ஏதோ வச்சு நான் பொழப்பு ஓட்டி இந்த மூணு புள்ளைங்களை வளர்த்துட்டு வரேன். எனக்கு காலம் இப்படியே போயிருமா எனக்கு தெரியல பாட்டி.
விடுமா விடுமா, என்ன செய்யறது, தலையெழுத்துன்னு ஒன்று இருந்தால் என்னம்மா போய் மாற்றிக்க முடியுமா?
அவங்க சம்பாரிச்சு வந்து கொடுக்கலனா கூட இருக்கட்டும், ஆனா வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் எடுத்துட்டு போய் வித்து போடுறாரு, வித்து குடிச்சு போடுறாரு. இல்ல பணம் எங்கேயாவது வச்சிருந்தா திருடிட்டு போயிடுறாரு. நான் என்னதான் செய்யட்டும் பாட்டியம்மா?
சரி சரி, அழாத அழாத, நான் பார்த்தா பேசுகிறேன். என்னம்மா அழாத பார்வதி, அழாத.
இன்னும் பாட்டி புள்ளைங்க எல்லாம் இன்னும் சாப்பிடவே இல்லை பாட்டி. அப்பா வந்தா சாமி கும்பிட்டு சாப்பிடலான்னு சொல்லிட்டு, ஆனா இந்த மனுஷன் அந்த அக்கறையே கிடையாது. ஒரு பொண்டாட்டி புள்ளைங்க மேல ஒரு அக்கறையே கிடையாது பாட்டி.
டேய் மச்சான், இப்போ கொடுத்துக்கிற குவார்டர்லாம் சரியான கலப்பட மாட்டேங்குது. அடிச்சா போதை ஏறுது, ஆனால் பாரு ஸ்டெடியாவே நிற்க முடிய மாட்டேங்குது.
பாத்தீங்களா பாட்டி அம்மா, கலப்படம் பண்றாங்களாம். வீட்டுல ஒரு கள்ளப்பொரி வாங்கி கொடுக்கறதுக்கு துப்பு இல்ல.
எனக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி கொக்கு புக்கு ஆகி போச்சு எனக்கு. ஒரு கல்யாணத்தை பண்ணி புட்டு நான் புள்ளைய மூணு பெத்து புட்டு நான் படுற அவஸ்தைய யாருக்கிட்ட சொல்லட்டும்? மச்சான் நான் வீட்டுக்கு போறேன், போன் மேல போன் பண்றேன். என் பொண்டாட்டி வேற சனிக்கிழமை சாமி கும்பிடணும் சாமி கும்பிடணும். நாமளே சாமி கும்பிட்டு தான் தீர்த்தம் வாங்கிட்டு இருக்கிறோம். அதை அவ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற பாரு. சரிடா மச்சி, நீ போயிட்டு வா, நானும் வீட்டுக்கு போறேன். சரியா? சரி மச்சி, நாளைக்கு ஒயின் ஷாப்ல மீட் பண்ணலாம்.
ஏண்டா சனிக்கிழமை சாமி கும்பிடணும்னு உன் பொண்டாட்டி சொன்னீன்னு இப்போ நல்லடா. வந்து சாமி கும்பிட்டு புளிங்க கூட நல்லதுக்கு எடுத்து பேசலாம் செய்யலான்றதுல ஒரு அக்கறை இல்லையா? எப்போ பாரு குடிச்சிட்டே திரிஞ்சா எப்படா பொழப்பு பண்ணுறது?
பாட்டி நான் சாமி கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்டு தீர்த்தம் கொடுத்தாங்க பாத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு பாட்டில் தீர்த்தத்தை குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு பிரசாதம்னு சிக்கனு மீன் கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டேன். உன்னை எதுக்கு நான் வெயிட் பண்ணும்? நானெல்லாம் சாமி டெய்லி சாமி கும்பிட்டு தான் இருக்கிறேன் பாட்டி.
எப்போ இன்னும் செத்த நேரம் உன்னு கூட பேசணும்னு வச்சுக்கவே, நானும் உன்னை மாதிரி ஆயிடுவேன். பார்வதி அனுசரிச்சு போமா, ஏதோ கைத்தாங்களா கூட்டிட்டு போய் வீடு வீட்டில் வேற என்னத்த செய்ய?
சரிங்க பாட்டி.
அட இப்ப என்ன தாடி இப்படி முறைக்கிறீப்பா? நட நட வீட்டுக்கு போலாம்.
இப்ப எதுக்காக இப்படி குடிச்சிட்டு வந்த நீனு? ஆ, இன்னைக்கு தான் சாமி கும்பிடுறேன்னு சொன்னேன்ல, இப்ப எதுக்கு குடிச்சிட்டு வந்த?
உன்னால தாண்டி நான் குடிச்சேன்.
என்னது, என்னால குடிச்சீங்களா? நான் என்ன செஞ்சேன்?
நீ ஏண்டி பீரோல நீ நூறு ரூபாய் வைக்கிற? வச்சிருந்தா நான் பாட்டுக்கு அமைதியா எடுத்து குடிச்சிட்டு போயிருப்பல்ல. நீ எடுத்து ஒளி வச்சதுனால எனக்கு பிரஸ்டேஜ் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால தான் நீனு முட்டைக்கு கோழியை கமுத்து வச்சிருந்தல்ல, அந்த கோழியை எடுத்துட்டு போய் வித்துட்டு குடிச்சிட்ட. இப்ப என்ன செய்வ?
ஏய்யா, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? அது நான் முட்டை வைக்கிறதுக்கு வச்சிருந்தேன். அது எப்படி ஒரு பதினஞ்சு முட்டை வச்சிருக்கோம். பதினஞ்சு முட்டை வச்சு ஒரு பத்தாச்சும் குஞ்சு பறிச்சிருக்கோம். அதை வச்சு நான் பெருசா இருப்பேன். நீ அதுக்குள்ள வித்து தின்னுபிட்டியே. நீ எல்லாம் மனுஷனா? நீ எல்லாம் இருக்கிறதுக்கு பதில் கம்முனு எங்கேயாவது போய் பிச்சை எடுக்கலாம். நீ வீட்டுக்கு போய் உன்னை பேசிக்கிறேன் நானே.
இங்க பாரு, வீட்டுக்கு வந்து ஏதோ சண்டை கண்டை புடிச்சுன்னு வச்சுக்கவே, திருப்பி நீ இன்னும் மூணு கோழி கமுத்து வச்சிருக்கிற பாரு, அதையும் எடுத்துட்டு போய் வித்து குடிச்சு போடுவேன். எப்படி சௌரியம்?